பாரு, நீ கொஞ்சம் மூடுனே. இந்த அக்காச்சிக்கு என்ன நேரம் தெரியல, பார்த்த நேரம் என்ன அதுக்கு பிரி பிரியா வந்து பாருங்கன்னு தெரியல.
டேய்
ஊருக்கு தெரியாத போய் ஃபுல்லா வாங்கியாந்துக்கிறான். செவடி அவனுக்கே தான் துட்டு கொடுத்துக்கிறீங்க.
அடில அவளை போடுடா போடுறா. ஜாத்தி எடுத்தாலும் அடிக்க சொல்லிக்கிறேன்.
கருக்காரன் கேட்டமா அவ சொல்ல மாட்டாளா?
கேட்டு. ஆமா.
அதுக்கு நின்னாளா?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
உடனே எனக்கு கோவம் வந்துச்சு. எடுத்து பாரு சாட்டிய, நான் எடுத்த சாட்டிய சொல்லியே. கருக்காரன் யாரு சொல்லியே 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 சொல்லியே. யார் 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 யாருக்கிட்ட நடுக்கிறா பாரு, அப்படியே ஆளை பார்த்தவனே நடுக்கிறா. அந்த மாதிரி நான் பயத்துல வச்சிருக்கேன். மருந்துக்காரன் ஒட்டிக்கார மிருத்துக்காரன் பயப்படுறாங்க பாரு. யாருக்கு
கொலை பண்ணிடுவார் ராஸ்கல்.
எவ்வளோ நேரம் உதவாங்கன்னு நானு நடக்கிறத பாரு. எப்படி நடக்கிற, எப்படி நடக்கிற?
ஏய், அது மாதிரி கத்திரி அப்பதான் நடுங்க.
ஏய் எப்படியா இப்படியா?
ஏய் இதை வாங்கிக்கோ, அதை வாங்கிக்கணும் வந்து இங்க வாங்க வா.
என்னம்மா தேவடியாளுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, என்ன மாதிரி சம்சாரி கொடுக்க மாட்டுறாங்களே.
ஏய், அப்பப்ப சம்சேரி சொல்லாத, எனக்கு வர அப்படியே குத்துது உள்ளோம்.
டேய் எப்பவுமே எனக்கு வேணா நீ தாண்டா.
துணையா தான் இருப்பேன், வேணையா தான் இருக்க மாட்டேன். தொண தொணன்ட்டு நீ தான் எனக்கு வேணையா வர்ற.
மானம் கெட்டவளே, அடி போத வாங்க நானே ஆக்டிங் போடுறது நீயா?
வாங்கலாமா வாங்கலாமா?
ஏய் அனைத்து நகைகளையும் கழட்டி கொடுத்துட்டு இருந்தாலும் எனக்கு தேவைப்பட்ட முக்கியமான பொருள் உங்ககிட்ட இருக்கு.
கைட்டு கொடுத்துட்டா இருக்குது
ஆமா, அவர்
எந்த பொருளுமே என்கிட்ட இல்லடி.
இருக்குது இருக்குது.
கரத்தால தொட்டு கட்டினார் பத்தியா தாலி, அந்த தாலியை கழட்டி கொடு.
அடி பாவி, என் உயிரை வேண்டுமென்றால் கேள், தடையில்லாம தரேன்.
என்ன? ஆ ஆ
என் கணவருக்காக உயிரை விடுவதை நான் பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு மட்டும் கிடையாது, இந்த தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாலிதான் வேலி என்று சொல்வாங்க. என் உயிரே போனாலும் என்னால் தாலி தர முடியாது, தர முடியாது,
தாலியா தர
ஒத்தமை பத்திரிக்கை தாலி வேலியா இருக்கலாம். திருட்டு புள்ள வாங்கிட்டு வந்த தேவடியா உனக்கு எதுக்கு நீ தாலிய கழட்டி தர முடியுமா?
கேளிய
முடியாதா?
முடியாது.
முடியாதே, முடியாதே, முடியாதா?
அடி தாலி அத்த செவுடியா, தாலி அத்துட்டாலப்பா.
ஏய் பிடிடா,
நல்ல நேரத்துல குத்தமா வண்டிக்கு டியூ கட்டணும்.
யாரவளுக்கு வாங்கி போட்டுன்னு வந்த அம்மா அதுடா அது.
அது இது உந்தானா வாரேன்.
ஆமா ஆமா, மானம் கெட்ட பொண்ணு.
அதான் மினு மினு இருக்குதியா? ஏமா உந்தா இது மினு மினு இருக்குதியா?
டேய் காஞ்சிபுரம் கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல எடுத்தது 916.
ஒரிஜினலா? இது 916.
ஆமா,
போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்து போய் வச்சாதான் தெரியும் எவ்வளவு சில்லறை கொடுப்பாங்கன்னு.
திருட்டு புள்ள வாங்கிட்டு வந்த தேவடியா உனக்கு புள்ள ஒரு கேடாடி, புள்ள ஒரு கேடா.
அப்படியே நடுக்கிற ஒரு
ஊரை ஒன்னா கூட்டுறா, மொத்த பேரும் இடிச்சுக்கிறா பாரு. துப்பி எத்தாந்து போறதுக்கு
வாக்குங்க திருத்து எங்க எங்க
எங்கிருந்து வருவா? எங்கிருந்து வருவா? ஓடி இன்னும் அம்மானால யாரும் வர மாட்டாங்கடி அனாதை நாய.
என்ன இது 9 மாசமா ஆம்பி அங்கார வீட்டுல இல்லையே.
ஒரு வீட்டுக்காரன் வெளியே போயிட்டானா ஒரு நாள் வரத்துக்கு 2 நாள் ஆகி போச்சுன்னா ஒரு பொம்பளை குளிக்க மாட்டா, பல்லு விளக்க மாட்டா, தலை வர மாட்டா, பொட்டு வைக்க மாட்டா, பூ வைக்க மாட்டா. 9 மாசமா வீட்டுக்காரன் வரல, எந்த மாப்பிள்ளை பாக்கடி கொத்து கொத்தா பூ வச்சுக்கிறேன்.
சரி பத்தினி நானே ஒரு கொத்து பூத்தா வச்சுக்கிறேன்.
அது கூட ஊரார் வாங்கியாந்து கொடுத்தது.
அப்படி இருக்க பொழுது தேவடியாளுக்கு தலை நிறைய பூவு, தாலியே போட பிறகு உனக்கு பூ எங்க?
வேற
ஏய் தாலி போட பிறகு பூ போட பிறகு உன் நெத்தியில திலகம் என்பதை
தாலி போச்சு, பூ போச்சு. அம்மா
ஏந்திரி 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 ஏந்திரி
எழுந்து வருமா இங்க வச்சுக்கிறா மெரி மெரி வச்சியா மெரி சாவடி சாவடி எப்படியா ஏந்திரியா ஏந்திரி முடிதா பாரு.
ஏந்திரி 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 ஏந்திரி.
ஏந்திரி முடியல. 5 லிட்டர் 5 லிட்டர் கிரைண்டர் மேல் சுத்துறா பாரு. அங்கேயே ஏந்திரி முடியுதா? தீனி மட்டா சொன்னிய
எப்படி எங்க போச்சு? அர்த்தம் பார்த்தா 7 ஊர்
அடியா பாபா. ஏந்திரி ஏந்திரி முடியா வாயை திறந்தே பேசக்கூடாது.
வார்த்தாலே அப்படியே பத்துக்கிட்டு எரியுது பாரு எனக்கு.
நீ சொல்லிட்டு என்னால சொல்ல முடியல.
சாணிய ஏய் எடுத்துட்டு வாடா.
இதோ வந்துட்டமா மண்டவளே எடுப்பா. ஏய் வாத்தா ஹெல்மெட்டை கைட்டு உட்கார்றா.
ஏய் போடா
போக்கஸ் கத்து கண்ணு குடுத்துடா.
போடா போடா.
இந்தாம்மா இறங்கி எடு. வீட்டுல ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம்.
என்னை பார்த்தா பிச்சைக்காரி மாதிரிக்குதா?
நம்ம செய்யற தொழிலுக்கு எடுத்து கட்சியில பிச்சை தாண்டி எடுக்கணும்.
எனக்கு பிச்சைலாம் எடுக்க தெரியாதேடா, எடுக்க தெரியாது.
பிச்சை பிச்சை எடுக்க தரேன், நான் சொல்லி தரேன்.
ஆ சரி
விக்ரம் காசி படம் பார்த்துக்கிறியா?
பார்த்துருக்கிறேன்.
அதுல கண் தெரியாத மாதிரி நடிப்பேர் பாரியா, அது மாதிரி கண்ணு ரெண்டு மேல தூக்கு. ஏய் கொடநாட்டுக்கு போற அந்த மாதிரிலாம் போடக்கூடாது.
வா,
குனி நல்லா குனி.
ஐயோ எப்பா சரியா வசூலாகும் போல, சரியா வசூலாகும் போல இருக்குது.
நடிக்குது ஏற்கனவே குஞ்சித்தான்.
அங்க கூட
பாத்தியா முக ராசிமா, முக ராசி பில்லு பில்லு எழுந்து வர்றாங்க பாரு.
என்னை பிச்சைக்காரியாவே மாத்திட்டுடா.
ஒரு பாட்டு பாடினா ரம்பிடும் போல இருக்குது சட்டி.
இருக்கட்டும், நம்ம தொழில் அதானே. ஒண்ணு இப்படி வாங்குறோம், இல்லை இப்படி வாங்குறோம். கண்ணு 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 மட்டும் மேல தூக்கணும்.
எனக்கு தெரியாது அதெல்லாம். ம்
என் மனவாடில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறை தன்னால் மூடிக்கொள்ளும். கலகல கலவென துள்ளி குதித்திடும்.
என்ன காலி வேஷம் மாறுற? ஏய் பிச்சை ஏறின்ற இப்படி நின்னுங்குதா?
ஏய் எனக்கு எல்லாம் வராதுடா அது பாட்டுலாம்.
சரி அது வேணா விடு.
ம் போயிருக்கிறேன்.
ஆரணி புது பஸ் ஸ்டாண்டு போய்க்கிறியா? ஆவணி அப்புறம் ஒரு பெரிய ஒரு ரெண்டு கண்ணு தெரியாது, பஸ்ல ஏறி பிச்சை எடுப்பாரு, அது மாதிரி எடுக்கிறியா?
ஆ சரி சொல்லி எடுக்கிறேன்.
நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
ஆ அம்மா தாயே.
அம்மா தாயே, உன்னை என்ன சகிலா படமா எடுக்கிறாங்க? பிச்சை எடுக்கலான்னு போய் அம்மா ஓய் அப்படின்னா தொடப்பக்கட்டை எடுத்துன்னு அடிப்பாங்க. யார் யாவா பரிதாபமா இருக்கணும் பாக்குறதுக்கு.
சரி அம்மா.
அம்மா ஏய் அந்த எறும்பு கண்டுபிடி தண்ணி வைங்களாடா, தவிடு போடு, அது விரும்பி சாப்பிடும்.
ஏ பக்குவமா சொல்ற சொல்லுடா.
சொல்றியா?
ஆ அம்மா தாயே,
அம்மா தாயே, ரெண்டு கண்ணு தெரியாதவன் தாயே,
இரண்டு கண்களும் தெரியாதவன் தாயே, தர்மம் அண்ணா தர்மம் அக்கா.
தர்மம் அண்ணா தர்மம் அக்கா. அந்த ஆளை விட நீ சூப்பரா சொல்ற. வாங்கி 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 வா வா வா.
பிச்சைக்காரியாவே மாத்திட்டீங்களா?
பிச்சைக்காரியா மாறினா தான் நம்ம லட்சக்காரா மாற முடியும்.
அப்படியா? சரி ஓரம் போ.
வா.
ஏய் வா இப்படி தத்ர பிடிச்ச நாயே பிடி. இனி முதற்கொண்டு இந்த நாட்டுக்கு நீ மகாராணியே கிடையாது.
ஏமா இருமா அம்மா ஒரு நிமிஷமா. அவ துட்டு என்னத்துக்கு பிச்சை எடுத்து துட்டு இந்தா.
இனி முதற்கொண்டு இந்த நாட்டுக்கு நீ மகாராணியே கிடையாது.
ஆமா.
நீ வீதி வீதியா போய் பிச்சை எடுக்கணும். என் கண்ணால நான் பார்க்கணும்.
அதுவும் இந்த நாட்டுல பிச்சை எடுக்கணும்னா நாங்க ரெண்டு பேரும் தான் எடுக்கணும்.
அதுவும் என் நாட்டுல எடுக்க கூடாது. ஏய் அதனால
நாங்களாம் எப்படி கண்டவனே கண் கண்ட தெய்வமா இருக்கிறோம்.
நாட்டை விட்டு ஓடுடி நாட்டை கெடுத்த நய வந்தது நாடோடி நாயே.
எஸ்
இந்த தெவடியால பாவம் பார்த்து யாருன்னா 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ போட்டீங்க, இந்த ஊருக்கே ஆட்டோ பம்ப் போட்டு போடுவேன்.
ஆமா. லேட் ஆகும் அது வெடிக்கும்.
ஆ
பொம்னேட்டிக்கு தான் இலகிய மனுஷனுவாங்க.
ஆ
எந்த பொம்னேட்டி ஏத்தாந்து போடுறாங்கன்னு அங்க நின்று பார்த்துக்கினே இருப்போம்.
ஆ வேற என்ன பண்ணணும்?
அவங்க கிட்ட டைரக்டா சண்டைக்கு போக கூடாது. அவங்க வீட்டுக்காரர் யாருன்னு பார்ப்போம்.
ஆ
காலையில பிளாக்ல 230 ரூபாய் 4 குவார்டர் வாங்கி ஊற்றி ஃபுல்லா விட்டுருவோம். எதுவுமே வீட்டான விட்டா அவரு போய் இறக்கி கும்பிடுவாரு. அவங்க குடும்பம் ஓஹோ
பசின்னு வீட்டு வாசல்ல வந்து சாப்பாடு கேட்டா கூட தொடப்ப கட்டி எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
தொடப்பு கட்டியாலே அடிக்கும் அவளை.
மானம் கெட்ட பொண்ணு திருட்டு புள்ள வாங்கிட்டு வந்தவன். இந்த தேவடியா லேஸ் பட்டவளே கிடையாது.
ம்
ஏய் நாட்டை விட்டு போடி. ஏண்டி முடியாது? எதுக்கு முடியாது? குச்சிக்கிட்டு குச்சிக்கிட்டு ஓடும் போது தெரியலையா? திருட்டு புள்ள வாங்க போது தெரியலையா?
தெரியலையா?
இந்த நாட்டுல நீ இருந்தா எங்களுக்கு தான் அவமானம் நேரும்.
அந்த பயத்தை சாப்பிட்டா ஒரு புள்ள வாங்கிக்கணும். இந்த பயத்தை சாப்பிடு 6 புள்ள பெத்துக்குவேன். ஆப்பிள் சாப்பிடுறீ.
அதனாலே நாட்டை விட்டே ஓடு போடி.
ஓடு ஓடு பேச பேசக்கூடாது. ஓடு நவுரு நவுரு ஓடு. இடம் தாராளமாகுது ஓடு. குமுறுமா எங்க முகத்தில மொழி கூடாது தடம்.
மானம் கெட்ட என்னை பிடிச்ச அட்டை ததுரம் இன்னியோடு ஓஞ்சி போச்சு பாரு.
ம்
சனிய முஞ்ச சனிய முடிச்சது காரி முஞ்ச நாயி. இனிமே இது முகத்துல நான் மொழி பண்ற
எப்ப மார்க்கத்தை நானு அடுத்த திருவிழாவுக்கு அறுத்துக்கலாம்.
காரி முஞ்ச ஜென்மமே.
அம்மா, என்னை பெற்ற தாயி, இந்த பாவிக்கு மட்டும் எதற்காக தாய் இந்த நிலைமை அம்மா? என்னை அனுபவிக்க போவது கிடையாது அம்மா. என்னை பெற்றெடுக்கும் பொழுதே அண்ணன் தம்பி அக்கா தங்கை என்று யாராகிலும் ஒருவர் பிறந்திருந்தா என் குறையெல்லாம் சொல்லி எழுதியிருப்பேன் அம்மா. யாரும் இல்லாத அனாதையாக நடுத்தெருவில் நிற்கிறேன் தாய். எனக்கு வந்த இந்த நிலைமை இந்த உலகத்தில் எந்த பெண்ணுக்குமே வரவே கூடாது அம்மா. பிறந்த பொழுதே பெற்ற தாய் தந்தை இழந்து யாரும் இல்லாத அனாதையாக வளர்ந்து கட்டிய கணவர் எழுந்து வாழ்க்கையே எழுந்து பட்ட மரமாக நடுத்தெருவில் நிற்கிறேன் தாய். இந்த பாவிக்கு உதவி செய்யுங்கள் அம்மா. இந்த தாய் இல்லாத அனாதைக்கு உதவுங்கள் தாயி. இந்த பாவி உங்கள் வீட்டு பெண்ணாக நினைத்து இந்த பாவிக்கு உதவி செய்யுங்கள் அம்மா, உதவி செய்யுங்கள் தாய். 300 நாள் சுமந்தி மூச்சடக்கி பெற்றெடுத்தி பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்தி மாறிலையும் தோளிலையும் நாவுறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தன் தொட்டி உனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என்னைக்குமே நீதான்.
தொப்புள் கொடி சொந்தம்
தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதானு சொல்லி தெரியணும் ஓ அம்மா, ஓ சாமி உனக்கு.
தொப்புள் கொடி சொந்தம் என்று
தலை வெட்ட நெல்லருக்கே எனக்கு ஒரு பங்கு தந்து நீங்க தண்ணி குடிப்பேன். தலை வெட்ட நெல்லருக்கே கால்களுக்க நீ நடப்ப எனக்கு ஒரு பங்கு தந்து மாத்தி கட்ட இல்லாமே விதியே நீ இருப்ப எனக்கு சேர்த்து கட்டி வச்சிருந்தி. எனக்கு தலைவலினா கண்ணீரை வடிப்பேன். ஒரு சாமி கும்பிட்டு நீ முடிப்பேன். என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்பேன். தாய் என்றாலும் வீடு வந்தா வாரி நட்டி முடிப்பேன். உத்தமிய நான் படிக்க நீ ஓடாக தேஞ்சியம்மா, உத்தமிய நான் படிக்க நீ ஓடாக தேஞ்சியம்மா. ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகுல வச்சியம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகுல வச்சியம்மா. பெற்றவளே நீதாயே கோவிலம்மா, பெற்றவளே நீதாயே கோவிலம்மா. யாகப்பட்டு தெய்வம் தான் நிகராகுமா?
கொடி குந்தமின்றி.
அம்மா, 10 மாதம் அடி சுமந்து படாத பாடுபட்டு இறைவனிடம் போராடி எவனிடம் வாதாடி நெற்றி வேர்வை நிலத்தில் விழ மறுபிறவி கண்டு மாளாத துயர் கொண்டு ஒரு குழந்தை ஒரு தாய் பெற்றெடுப்பார்களா தாய்? அது போலத்தானே என்னைய பெற்றிருப்பாய் அம்மா. எனக்கு மட்டும் எதற்காக தாயே இத்தனை கொடுமைகள் அம்மா? இந்த உலகத்தில் அதோ பறந்து வரக்கூடிய பறவைகள் கூட அதன் இனத்தோடு சேர்ந்து சந்தோஷமா வாழ்கிறது தாய். இந்த பாவி சேர்ந்து வாழ என்று யாருமே இல்லாத அனாதையாகிவிட்டேனே அம்மா. வசந்த சோலைவனமாக இருக்கக்கூடிய என் வாழ்க்கையானது வறண்ட பாலைவனமாகிவிட்டது. என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுதான் வசந்த காலம் வரும் என்று எனக்கே தெரியவில்லை அம்மா. இந்த உலகத்தில் எத்தனை பிறவி எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பெண்ணாக மட்டும் பிறக்கவே கூடாது தாய்.
சைலண்ட்.
இந்த பெண் ஜென்மமே பாவப்பட்ட ஜென்மம் அம்மா.
இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்து வாழ்கின்ற வாழ்க்கையில் எவ்வளவோ கொடுமைகள் எல்லாம் அனுபவிக்கிறோம் தாய். அப்படி கொடுமையெல்லாம் அனுபவித்து ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணானவள் இறந்து விடுவாளா? அவள் இறந்த பிறகு அவளுடைய பிணத்தை சுற்றிலும் சொந்த பந்தம் உற்றார் உறவினர் என்று சொல்லக்கூடிய அனைவரும் அமர்ந்து இருப்பார்களாம் தாய். அப்படி அமர்ந்திருக்க சமயத்தில் ஒரு பெண்ணானவள் கேட்பாளாம், அந்திப்பொழுது ஆகிவிட்டது, ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மறைய போறான், இந்த பிணம் எதற்காக காத்து கொண்டு இருக்கிறது என்று கேட்பார்களா? அதற்கு மற்றொரு பெண்ணானவள் பதில் சொல்வாளாம், இந்த பிணத்திற்கு வர வேண்டிய அந்த தாய் வீட்டு கோடியானது இன்னும் வரல, அதற்காக தாய் பிணம் காத்து கொண்டு இருக்கிறது என்று சொல்வார்களா தாயே. அம்மா, அது போல அந்த பாவி அநாத பிணமா விட்டுட்டியம்மா. சாகும் பொழுதுக்குள் இந்த பாவிக்கு சந்தோஷமே கிடைக்காதா? நான் இறந்து போனாலும் அநாத பிணகமாத்தான் காத்து கொண்டு இருக்க வேண்டுமா தாய்? இந்த உலகத்தில் ஒரு பெண்ணாக பிறந்து அவள் வாழ்ந்த வாழ்க்கை முடித்து அவள் இறந்து அவளுடைய பிணத்தை எடுக்கும் பொழுது வாழ்கின்ற வாழ்க்கையில் எவ்வளவு பெருமையோடு புகழோடு வாழ்ந்தாலும் அந்த பெண்ணுக்கு புகழ் எது தெரியுமா? அந்த பெண்ணுக்கு பெருமையே எது தெரியுமா? அந்த தாய் வீட்டு கோடி என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு புடவை வந்தாதான் அந்த பெண்ணுக்கே பெருமை என்று சொல்வார்கள் தாயே. யாரும் இல்லாத அனாதையாக நடுத்தருவில் நிற்கிறேன் அம்மா. அம்மா, பிறந்த பொழுதே பெற்ற தாய் தந்தை இழந்து யாரும் இல்லாத அனாதையாக வளர்ந்து கட்டிய கணவரை இழந்து வாழ்க்கையே இழந்து பட்ட மரமாக நடுத்தெருவில் நிற்கிறேன் தாய். இந்த பாவிக்கு இந்த நிலைமை வரும் என்பதை நான் கனவில் கூட நினைத்து பார்த்ததே கிடையாது அம்மா. காலத்திற்கும் வறுமையிலே கலங்கின நின்னழுதே கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுதே. காலத்திற்கும் வறுமையிலே கலங்கின நின்னழுதே கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுதே. ஆசைப்பட்ட தனையும் சொல்லாம நீ மரத்தனா ஆலமரமா வளர ஆணி வேற சுமை தாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கி சோதனையும் வேதனையும் சுமந்து சோகப்பட்டு தார சுத்தம் அப்பங்கூட சரிசமமா பாடுபட்டேன். தார சுத்தம் அப்பங்கூட சரிசமமா பாடுபட்டேன். கண்ணு பூத்தி காது பூத்தி எனக்காக துன்பப்பட்டேன். கண்ணு பூத்தி காது பூத்தி எனக்காக துன்பப்பட்டேன். வட்டி கடன் வாங்கியிருந்தா அடத்தி திருமம்மா.
பெற்ற கடன் இருந்தா அடர்த்தி திருவம்மா.
வட்டி கடன் வாங்கியிருந்தா அடத்தி திருமம்மா. பெற்ற கடன் உனக்கு தான் எப்படி திருமம்மா? பாசத்தை பட்டியல் போடணுமா?
பாசத்தை பட்டியல் போடணுமா?
பாசத்தை பட்டியல் போடணுமா? அந்த ஆகாயம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா. தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆளாட்டி மொத மொத முத்தமிட்டி மூச்சு காத்த பங்கு போட்டு மூச்சு குத்தி என்ன வளர்த்தது யாரு?
ஆரே.
நீதானு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ ஓடிசாமி உனக்கு ஈடாகுமா? அம்மா, திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்களே. எனக்கு நினைவு தெரிந்த நாளில் இருந்து அந்த தெய்வத்தை வணங்காத நேரமே கிடையாது. இந்த பாழான தெய்வம் கூட இந்த பாவியை கைவிட்டு விட்டது. யாரும் இல்லாத அனாதையாக நிர்கதியாக நிற்கிறேன் அம்மா. இந்த பாவியை காப்பாற்ற இந்த உலகத்தில் யாருமே இல்லையா?